இன்னைக்கான கேள்வி என்னன்னா, என்ன கேள்வி கேட்டாலும் என்னுடைய அகங்காரம்னு சொல்லிடுறாங்க. அது ஏற்கனவே சொல்லிட்டேங்க. திருப்பி திருப்பி அதை சொல்லும் போது எனக்கு மனசு கசப்பா இருக்குது, என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லும்போது இது என்ன சைக்காலஜி? அதுக்கு அவர் ஆன்சர் நல்லா வந்தது. இதே கேள்வி கேட்கும்போது தன்னை அகங்காரம்னு சொல்லும் போது மனசு கஷ்டமா இருக்கு. அதுவே அடுத்தவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், அவர்களுக்கு சூப்பரா வந்து அட்வைஸ் பண்றோம், அதுலயும் கோட் பண்றோம், இது உன்னுடைய அகங்காரம், இது உன்னுடைய அறியாமை, இது உன்னுடைய பிழை, இது உன்னுடைய லைக்ஸ், இது உன்னுடைய டிஸ்லைக்ஸ், இது உன்னுடைய பொறாமை அப்படின்னு அடுத்தவர்களுக்கு கோட் பண்றோம். அப்படி கோட் பண்ணும்போது ஹை எனர்ஜியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. மீண்டும் மீண்டும் கோட் பண்ணனாலும் சந்தோஷமா மீண்டும் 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 கோட் பண்றோம். ஆனா அதே கோட்டு நம்மை நோக்கி வரும்போது நம்மால் ஜீர்ணிக்க முடியவில்லை. ஏன் அப்படின்னு சொல்லும்போதுதான் அந்த ஏன் அப்படின்னு சைக்காலஜிக்கு நாலேஜ் வந்து ரெண்டு விதமா பயன்படுத்திக்கலாம். அதாவது ஞானதேவர் சொல்வாரு, ஒருத்தனுக்கு அமிர்தம் கொடுத்தானா கடவுள், அவன் என்ன பண்ணிட்டான், அந்த அமிர்தத்தை ஒரு 100 கோடிக்கு 200 கோடிக்கு வித்துட்டு நம்மாலு செத்து போயிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அமிர்தம் கொடுத்தா அமிர்தம் அவன் குடிச்சானா சாகாவரம் பெறுவான், நோய் இருக்காது, இளமையோடு இருப்பான், புத்தி நல்லா வேலை பார்க்கும், முக்தி கிடைக்கும். ஸோ அதுதான் அமிர்தம். ஆனா அப்பேற்பட்ட அமிர்தம் கைக்கு கிடைச்ச உடனே நம்மால் வந்து ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு பெருமைக்கு ஆசைப்பட்டு அதை சூப்பரா கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வித்துட்டு சாகிற மாதிரி தான் இருக்கு இந்த நாலேஜ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ இந்த நாலேஜுங்கிறது அமிர்தம் மாதிரி. கையில அமிர்தம் கிடைச்சா எவனாவது இந்த நீ குடி, இந்த நீ குடி, இந்த நீ குடின்னு சொல்லுவோமா? அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அடுத்தவனுக்கு. ஏய் இது அகங்காரம்ப்பா, ஏன்னா அமிர்தம், அது நாலேஜ் அமிர்தம் தானே. இந்த நாலேஜ் அடுத்தவனுக்கு தான் ஊட்டிட்டு இருக்கோம், நம்ம குடிக்கிறதே இல்லை, குடிக்காம நம்ம கஷ்டப்பட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு அறியாமையின் சைக்காலஜி. அப்ப அமிர்தத்தோட வேல்யூ தெரியல, அதை விட புகழும் பெருமையும் பணமும் மோகமும் பெருமையாக இருக்கிறது. ஸோ அதனால வந்து இந்த சைக்காலஜி இப்படி இருக்கு அப்படின்னு பதில் சொல்லப்பட்டது. அதான் உண்மை. இதுல இன்னொன்று என்னன்னா, மீண்டும் மீண்டும் அது சொல்லும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு, ஏற்கனவே பண்ணியாச்சு மறுபடியுமா அப்படின்னா, ஆக்சுவலா ஒரு அமிர்தம் கையில கிடைக்கும் போது கொடுங்க, சூப்பரா இருந்ததுங்க, சாப்பிட்டேங்க, ஆனாலும் இன்னும் வந்து எனக்கு கொஞ்சம் வியாதி தீரலைங்க, இன்னைக்கும் தர்றீங்களா, கொடுங்க, மருந்தை கொடுங்க, சூப்பருங்க, அந்த சத்து ஜூஸ் சூப்பரா இருந்ததுங்க அப்படின்ட்டு அந்த சத்தான ஜூஸு, அந்த சத்தான ஒரு ஔஷதம் கிடைக்கும் போது ஒரு நோயாளி என்னவன், ஆஹா thanks, என்ன சூஸ் பண்ணதுக்கு thanks, எனக்கு கொடுங்க, சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சந்தோஷப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டிய மனோபக்குவத்துலதான் இருக்கணும். நான் சொன்னேன், இவன் வேற ஒரு மருந்தை கொடுத்துருவான், இதை வேற குடிச்சுக்கிட்டு அப்படின்னு ஒரு நோயாளி ஃபீல் பண்ணா என்ன அர்த்தம்? அப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு சோம்பேறித்தனமாக, ஒரு அலட்சியமாக, ஒரு கேர்லெஸ்னஸாக, ஒரு அசால்ட்டாக அமிர்தத்தை கையில வச்சுக்கிட்டு இத்தனை நடந்துச்சு. ஸோ ஆக்சுவலா கரெக்ட் ஃபீலிங் என்ன? எனக்கு உண்டான கேள்வி வந்து கேட்கிறவங்க பிளஸ்டு, அவன் முன்னேற போறான். அவன் வந்து தன்னை சொல்லுங்க, திட்டுங்க, உரைக்கிற மாதிரி சொல்லுங்க, உள்ள போகணும், மீண்டும் அந்த தவறு வராமல் இருக்கிற மாதிரி சொல்லுங்க, என் சைக்காலஜியை குத்தி கொதறுங்க அப்படின்னு ஒருத்தன் முன் வந்தான்னா அவன் எப்படி முன்னேறுவான்? நம்ம எதுக்கு கேள்வியை கேட்டுக்கிட்டு, நம்ம கேள்வி கேட்டா நம்மளை தப்பா சொல்லுவாங்க, கேட்கிறவங்க வேற நம்மளை தப்பா நினைப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு கேள்வியை கேட்காம இருந்தோம்னா யாருக்கு நஷ்டம்? நமக்குதான் நஷ்டம். ஸோ அதனால வந்து கேள்வி நமக்கு ஒரு வரம், கேள்வி கேட்பது என்பது. ஸோ அது மீண்டும் மீண்டும் வந்தால் மீண்டும் மீண்டும் ஒரு அமிர்தம் கிடைக்கும் போது ஆஹா சூப்பரு சூப்பரு, மீண்டும் மீண்டும் புகழ் வரும்போது மட்டும் அதை சொல்லு. இந்த ஒரு படத்துல சொல்லுவான், இன்னொரு தடவை சொல்லு என்ன முதலாளி நீங்க சூப்பர்னு, இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு அப்படின்னு அவன் கேட்கிற மாதிரி இகலை வாங்க வேண்டும். அதுதான் ஞானம். அதான அம்மானித்துவத்துல ஞானதேவர் சொல்லியிருக்கிறார். புகழ்ந்தால் வேற நாள் தகைக்கப்பட்ட மானை போலும், இகழ்ந்தால் சந்தோஷப்படுவான் மாத்தி சொல்றார். அந்த ஏன் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு முன்னேறுவான்னு பாருங்க. எனக்கு சொல்லுங்க, சூப்பருங்க, புரியுதுங்க, இன்னும் நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க, இன்னும் ரெண்டு தடவை சொல்லுங்க, மீண்டும் மீண்டும் சொல்லுங்க. அப்ப என்ன ஆகும், அவன் கேட்க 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 அவன் அது ஆட்டோமேட்டிக்கா அவன் ஓப்பன் ஹார்ட்டடா அது உள்வாங்கினாலே அது உள்ள போக போக அப்படியே அவன் வந்து மாறிடுறான். எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம், பயிற்சியும் பண்ண வேண்டாம். ஆனா நம்ம என்ன பண்றோம், க்ளோஸ் பண்ணிடுறோம். நாம சும்மா இதே நம்மளே சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து எனக்கு குழப்பம் வந்துடுது, நான் பாட்டு தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறவன், நீ உன்கிட்ட கேட்டு போய் தண்ணி அடிச்சா வந்து தண்ணி அடிக்கும் மனசு வேற, ரெண்டு குழப்பத்துல மனசு அடிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா யாருக்கு நஷ்டம் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எப்போதுமே உன்னை நோக்கி ஒரு குற்றமோ குறையோ வரும்போது அதை முழு மனதோடு வரவேற்று அதை ஏற்றுக்கொண்டு, முழு மனதோடு வரவேற்று ஏற்றுக்கொண்டாலும் இந்த குறை போயிடும், ஆட்டோமேட்டிக்கா சப்கான்சியஸ் போயிடும்.
அதுவும் சத்சங்கத்துல வந்து சொல்றாங்க அப்படின்னா 100% அது ஓப்பன் ஹார்ட்டடா நம்ம கேட்டோம்னா சர்ன்னு உள்ள போயிடும். அந்த மாதிரி நான் எல்லாம் நியூஸ் போட்டோங்க. அந்த மாதிரி நீங்கள் கேள்வியை கேட்பதிலும் கேட்கும்போது கேள்விகளால் வரும் அந்த அக்கறையினால் வரும் கேள்வியினால் வரும் அந்த திட்டு சொல்றாங்க, ஏங்க இந்த சைக்காலஜி வந்து இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா சூப்பரு, அவங்க அனலைஸ் பண்ணி சொல்றாங்க, thanks அப்படின்னு ஒரு தேங்க்ஃபுல் ஃபீல் வந்து அதை பல முறை ஏறல, அப்ப பல முறை கேட்கணும். அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் மாதிரி எனக்கு சொல்லுங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டு வாங்கும் ஒரு பழக்கம் இருந்தாலே ஏமா முன்னேறிடலாம். அது இல்லாம அது அறியாமையும் தமசி கலந்தது. ஏன்னா அமிர்தத்தை கையில வச்சுக்கிட்டு தூவி தூவி விலைக்கு வித்துட்டு பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துட்டு இந்தா நீ வாங்கிக்கோ இந்தா நீ வாங்கிக்கோன்னு ஒருத்தன் வித்துட்டு இருந்தான்னா அவன் பட்டி கிடந்து செத்துருவான். வித்துட்டு பட்டி கிடந்து செத்துருவான் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமானதோ அந்த அளவுக்கு முட்டாள்தனமானது. நாலேஜை தான் பயன்படுத்தாம அடுத்தவனுக்கு கொடுத்தது, நாலேஜை தான் பயன்படுத்தும் போது சின்ன கஷ்டம் வந்துருச்சான், அதான் பிரச்சனையே. நாலேஜ ஒருத்தன் பயன்படுத்தும் போது ஒரு கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தை, அது கஷ்டம் இல்லை ஆக்சுவலா, ஆனா கஷ்டம் மாதிரி ஒரு தோற்றம் வரும். உதாரணத்துக்கு நல்ல கருவாடே சாப்பிட்டுட்டு இருக்கான் ஒருத்தன் வச்சுக்கோங்களேன். அவனுக்கு நெய் போட்டு நல்ல ஒரு நெய் போட்டு ஒரு பருப்பு சாதம் கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், வாயில வச்ச உடனே அப்படின்றான், இது பிடிக்காது. அந்த கருவாடு வாசனை, கருவாடு மசாலா, காரம், தூக்கலா அப்படியே சாப்பிட்டு பழக்கப்பட்டவனுக்கு இதை சாப்பிட சொன்னா பிடிக்காது. அது பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அது ருசி இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. இதுதான் நம்ம பண்ற மகா முட்டாள்தனம். என் அனுபவத்துக்கு அது வரவில்லை என்பதற்காக அது வந்து பொய் அப்படின்னு நினைச்சோம்னா அதை மாதிரி முட்டாள்தனம் எதுவே இல்லை. ஸோ நேற்று கூட ஒரு டிஸ்கஸ் பண்ணும்போது குரு வார்த்தையில் ஸ்ரத்தை ஏற்படாமல் போவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவன் அவன் அனுபவத்தை நம்புறான். எப்படி இந்த குரு சொல்றாரு, ஏப்பா இந்த மாதிரிலாம் சமைச்சு வச்சு நீ என் நாக்குல வச்சேன்னா சூப்பரா இனிக்கும்பா அப்படின்னு சொல்றான். அவன் உடனே வேணும் அவர் சொல்ற மாதிரி எல்லாம் சமைச்சு நாக்குல வச்சுதான் புளிக்குது. அந்த புளிச்ச அடுத்த செகண்ட் குரு என்ன சொன்னாரு, அது இனிக்கும்னு. அகங்காரம் இல்லை என்றால் இனிக்கும்னு குரு சொல்றாரு. அகங்காரம் இல்லாம அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது புளிக்குது, அவனுக்கு கஷ்டமா இருக்கு. உடனே அவன் எடுத்து வச்சுதான் புளிக்குது. புளிச்ச அடுத்த செகண்டு யாரை ரிஜெக்ட் பண்றானா குருவை ரிஜெக்ட் பண்ணிடுறான், நாலேஜை ரிஜெக்ட் பண்ணிடுறான்.
குரு என்ன சொன்னாரு? இனிப்புன்னாரு, புளிச்சிருக்கு. அப்ப குரு சொன்ன தப்பு முடிவு பண்ணிடுறான். ஆனா உண்மையில் அது இனிப்பு தான். உன் நாக்கு தவறுதலாக காட்டிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இனிப்பு எப்ப தெரியும்? அது குருவார்த்தையின் சேர்த்தே வைத்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் அதை சுவைக்க ஆரம்பிக்க ஒரு 10வது தடவை சுமைக்கும் போது அந்த இனிப்பு தெரியும். அந்த ஏற்கனவே அது புளிப்பு தெரிஞ்சதுக்கு காரணம் ஏற்கனவே நம்ம ஒரு வாசனையில இருக்கும், அது வந்து இப்ப புளிப்பா காட்டிட்டு இருக்கு. ஸோ அதுதான் உண்மை. ஸோ அப்ப வந்து அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அப்ப நாம நம்பக்கூடாது நம்ம மனசை. நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம், மரங்கள் ஓடிக்கின்றது. குரு என்ன சொல்றாரு? மரம் ஓடாதுப்பா, நிற்கும். அப்ப மரம் நிற்குது, ஓடுறதாக தெரிந்தாலும் என் அனுபவத்தில் ஓடுவதாக தெரிந்தாலும் அது நிற்கிறது. அப்ப என் அனுபவத்தில் அது புளிப்பாக தெரிந்தாலும் குரு என்ன சொன்னாரு? அது இனிப்பு. ஓ, அது இனிப்பு தானே. அப்ப இனிப்பு தான் புளிப்பாக தெரிகிறது. இது நம்முடைய நாக்கின் கோளாறு, டிஷ்ஷின் கோளாறு இல்ல. அப்ப மீண்டும் மீண்டும் அதை சுவைத்து பார்த்தால் கண்டிப்பாக அது போயிடும். அதான் பிரச்சனை. இப்போ ஒரு வாளி நிறைய அழுக்கு இருக்கு, பியூர் வாட்டர் அதுல ஊத்துறோம். ஊத்துன உடனே அந்த அழுக்கும் அந்த பியூர் வாட்டரும் கலந்து நமக்கு ஒரு கஷ்டம், பியூர் வாட்டரா இருக்காது. அப்ப என்ன பண்ணோம்? மேலும் பியூர் வாட்டர் ஊற்றணும். அப்போ டேப் நிறைய பியூர் வாட்டர் வந்துகிட்டே இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வாளியில பார்த்தோம்னா பியூர் வாட்டர் ஆகும். அப்ப என்னுடைய அழுக்கு கலந்து அந்த பியூர் வாட்டரை நான் அனுபவிக்கும் போது குரு சொன்ன டேஸ்ட் அங்க வராது. அது வர்றதுக்கு அந்த அழுக்கெல்லாம் வெளியில போற அளவுக்கு அதை மீண்டும் மீண்டும் அதை சுவைத்து பழகி கொண்டே இருந்தால் அது போயிடும். அப்படி அவன் முயற்சி செய்கிறான்னா அவன் தான் ஏற முடியும். இல்லை என் அனுபவம் தான் முக்கியம், எனக்கு எடுத்தவொடனே வந்துடும், இல்லைன்னா எனக்கு நான் வந்து வெக்ஸ் ஆயிடும் அப்படின்னு நினைச்சோம்னா நான் இங்கேயே நிற்க வேண்டியதான், முன்னேற முடியாது. ஸோ அதுதான் ரீசன். இதை புரிந்து கொண்டால் வரவேற்பேங்க. மீண்டும் மீண்டும் அந்த தண்ணினா ஏற்கனவே அழுக்கு நிறைஞ்சிருக்கு, அதுல தண்ணி ஊத்த ஊத்த ஏன் வந்து ஏன் தண்ணியில ஊத்து, ஏன் இந்த பியூர் வாட்டர் ஏன் வாளியில ஊத்து ஊத்துனா எந்த அளவுக்கு அந்த வாட்டில தண்ணி ஊற்றப்படுகிறதோ அந்த அளவுக்கு அது பியூரிஃபை ஆகும். ஆனா உடனே தண்ணி ஊத்துனோடனே பியூர் வாட்டரோட டேஸ்ட் வராது. ஏன்னா உள்ள சாக்கடையில இருக்கு. சாக்கடையில தண்ணி ஊத்துன பிறகு நக்கி பார்த்தா சாக்கடை வாசனை தானே தெரியும். சாக்கடை போற வரைக்கும் ஊத்தணும்ல. அதை புரிந்து கொண்டால் வரவேற்று என்ன சொல்லுங்க, என்ன திட்டுங்க, என்ன சுத்தி காட்டுங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த தண்ணீரை ஊட்ட சொல்லி பூரிகையாகும் தன்மை வரைக்கும். புரிந்ததா?